இதை இட்லின்னு சொன்னா சட்னியே நம்பாதுங்கிற மாதிரி மன்னராட்சியை புனிதப்படுத்துறதுக்கெல்லாம் அதுல ஒரு மயிறு இல்லைன்னு நம்ம ஊரை ஆண்ட அந்த மன்னர்களே வந்து சொன்னாலும் சீமான் தம்பிகள்லாம் நம்ப மாட்டானுங்க. ஏன்னா அண்ணன் அவனுங்களோட மண்டையில புகுத்தி வச்சிருக்கிறது அப்படியே புகுத்தி புகுத்தி, நீங்க வேற மாதிரி கற்பனை பண்ணிக்காதீங்க. மன்னர் ஆட்சியை பத்தின ஒரு மாயையை கிரியேட் பண்ணி அண்ணன் தம்பிகளோட மண்டையில புகுத்தி வச்சிருக்கிறாரு. திரும்பவும் சொல்றேன், புகுத்தி வச்சிருக்கிறாரு. நீங்க தப்பாலாம் கற்பனை பண்ணிக்காதீங்க. அப்படித்தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்ச ஒரு பிரஸ் மீட்லயும் திரும்பவும் மன்னராட்சியின் மகத்துவத்தை பத்தி அண்ணா ஒரே புகுத்தா புகுத்தி வச்சிருந்தாரு.
இருபத்தி ஒன்பது ஆண்டு தான் என் பாட்டன் அருண்மொழி அவன் மகன் அரசேந்திரன் ஆண்டிருக்கான். எவ்வளவு பெரிய சாதனைகளை என் பையன் முன்னோர்கள் செஞ்சு இருபத்தொன்பது ஆண்டு தான் தம்பி. அறுபது ஆண்டுகளா நீங்க மாறி மாறி ஆண்டிருக்கீங்க. என்ன என்னன்னு என்னன்னு நீங்க யோசிச்சு தான் பார்க்கணும் ஆட்சியின் சாதனையில.
அதாவது மன்னராட்சியை கொண்டாடுறதுக்கெல்லாம் அதுல ஒரு மயிரும் இல்லை. மன்னர்கள், மன்னர்களுக்கு மாமா வேலை பார்க்குற ஒரு நாலு மாமா பயல்கள், அவங்கள தவிர மன்னர் ஆட்சியில பறந்துபட்ட மக்களுக்கு எந்த நல்லதும் நடக்கலைங்கிறதுனால தான் மன்னராட்சியை ஒழிச்சு கட்டிட்டு மனித இனம் மக்களாட்சியை நோக்கி நகர்ந்தது. இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே மன்னராட்சியோட யோகிதைங்கிறது இதுதான். மன்னர்களும் மாமா பயல்களும் அந்த புறத்துல கூத்தடிக்க, இந்த பக்கம் பறந்துபட்ட சனம் ஒருவேளை சோத்துக்கே சிங்கி அடிக்க, இதுதான் மனித வரலாறு முழுக்க மன்னராட்சியோட யோகித மயிரா இருந்திருக்குது. இதுக்கு மாமன்னர் மனித புனிதர் ராஜராஜனார் மட்டும் விதிவிலக்கா இருந்திருக்கலாம் வாய்ப்பு இல்லை. அவரோட யோகிதைங்கிறது அதுதான், அதெல்லாம் தனிக்கதை. இதை விட்டுட்டு சீமான் சொல்ற ராஜராஜ சோழனும் அவர் மகன் ராஜேந்திர சோழனும் அறுத்து நட்டது புடுங்கி தள்ளுனது சாதனையா செஞ்சு கிழிச்சது என்ன அப்படிங்கிறதுக்குள்ள போனோம்னா, ஆக்சுவலா சீமான் ஒவ்வொரு தடவையும் இப்படிதான் ஆரம்பிப்பாரு. ஏன் பெரும்பாட்டன் ராஜராஜனோட கால் தூசுக்கு ஆவாங்களா இந்த திராவிட ஆட்சியாளர்கள்லாம், இந்த திராவிட கட்சிகள்லாம்? அந்த காலத்துல என் பெரும்பாட்டன் என்னென்ன சாதிச்சாரு தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பாரு. சரிதாயா, என்னதாயா சாதிச்சாரு ராஜராஜன்? எதை புடுங்கி எங்க நட்டாரு, எதை நட்டி அப்புறம் எதை புடுங்கினாரு, என்னதான் சாதிச்சு கிழிச்சாரு? ராஜராஜனோட ஆட்சி காலத்துல தமிழ் மக்களுக்கு நடந்த நல்லதுதான் என்ன, அன்னைக்கு நடந்த எந்த நல்லது இன்னைக்கு நடுக்கல் நடக்கல, ராஜராஜன் செஞ்ச எந்த விஷயத்த இந்த ஐம்பது அறுபது வருஷத்துல இந்த திராவிட ஆட்சியாளர்கள்லாம் செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சுகர் மாத்திரை போட்டு வரேன், ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கேயே இருங்க, அண்ணன் வந்து சொல்றேன் அப்படின்ட்டு போவாரே தவிர இது வரைக்கும் திரும்பி வந்ததே இல்லை. ஆம குஞ்சுகள் எவனுக்காவது தெரியுமா ராஜராஜன் ஆட்சி காலத்துல அவங்க என்ன சாதனை பண்ணாங்கன்னு? எந்த ஆம குஞ்சுக்காவது தெரியுமா? அன்னை என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா? அன்னைக்கு இருந்த எது இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு நடந்த எந்த நல்லது இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுக்கெல்லாம் நடக்கல, யாருக்காவது தெரியுமா? சரி, நமக்கும் ஆம குஞ்சுகளுக்கும் தான் எதுவும் தெரியாது. அந்த பக்கம் அண்ணன் சீமானுக்காவது ஏதாவது தெரியுமா? ராஜராஜனும் அவர் மகன் ராஜேந்திரனும் செய்த சாதனைகள்னு சீமான் என்ன பேசியிருக்கிறாருன்னு எட்டி பார்த்தா,
பொழுதுபோக்குக்கு போரிட்டு இருந்திருக்கான் நம்ம பாட்டன் அருண்மொழி சோழன் அவன் மகனும். போய் நாட்டை வென்றுட்டு அங்க கொடியேற்றிட்டு நம்மளை குடியேற்றிருந்தா உலகம் என்னது? இந்த பைத்தியக்கார பயலுக அங்க போய் கொடியேற்ற வேண்டியது.
அந்த பொண்ணு ஒன்று வா வா வா. நீ என்னப்பா?
ராஜராஜனும் அவர் மகன் ராஜேந்திரனும் பொம்பளை பொறுக்கிறத ஒரு வேலையாகவே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற இந்த மேட்டரை தவிர அவங்க ரெண்டு பேரும் சாதிச்சு கிழிச்ச சாதனைகள்னு சீமான் சொல்லி நான் எதையும் கேட்டதில்லை, நீங்களும் கேட்டிருக்க முடியாது. அநேகமாக ஆமை குஞ்சுகள்கிட்ட வேற ஏதாவது ஆதாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அடே ஆமை குஞ்சுகளா, இதை தவிர உங்க நொன்ன வேற ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா எங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க, நாங்கெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிறது தனி கதை. ஆனால் ஒன்று, இந்த பெண்களை பொறுக்கிற விஷயத்துல ராஜராஜனுக்கெல்லாம் அவ்வளவு சாமர்த்தியம் பத்தாது. ராஜராஜன் மாடல்லாம் இந்த பெண்களை பொறுக்கிற விஷயத்துக்கு அவ்வளவா செட் ஆகாது. அதுக்கெல்லாம் சீமான் மாடல்னு ஒன்று இருக்குது, அதுதான் பக்காவா செட் ஆகும். பின்ன ராஜராஜனோட அந்த மாடலுக்கு போர் புரியணும், சண்டைக்கு வாங்கடான்னு இங்கே இருக்கிற கூமுட்டைகளோட மண்டையெல்லாம் கழுவணும், அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகணும், குதிரை யானைன்னு ஏகப்பட்ட ஐட்டங்களை கூடவே கூட்டிகிட்டு போகணும். அதுவும் யானைக்கெல்லாம் டன்னு கணக்கில் தீனி போடணும், அதை தின்னுபிட்டு அது டன்னு கணக்கில் சாணி போடும், அத்தனையும் அள்ளி கொட்டணும். அப்புறம் கத்தி கபடாலாம் எடுத்து சண்டை போடணும். அதில் ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா அப்புறம் அந்த போரில் ஜெயிச்சு நிறைய பெண்களே கிடைச்சாலும் அதனால் எந்த யூஸும் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். ஐ மீன் கத்தி கபடாவையெல்லாம் வீசும்போது படாத இடத்துல பட்டு முதலுக்கே மோசமாக போயிட்டா அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால இந்த பெண்களை கவர்ற விஷயத்தில், பெண் ஃபாலோயர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுற விஷயத்தில் இந்த ராஜராஜனுடைய போருக்கு போய் அங்கே இருக்கிற பெண்களை எல்லாம் பிடிச்சிக்கிட்டு வர்ற அந்த மெத்தேட்லாம் சுத்தமாக செட் ஆகாது, அந்த மாடல்லாம் ஆகவே ஆகாது. அதுக்கு சீமான் மாடல்னு ஒன்று இருக்குது. அதாவது ராஜராஜன் என்ன பண்ணியிருக்கணும்னா, நாம் சோழர் கட்சின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கணும். அதே நேரம் அந்த பக்கம் பேரலா ஒரு நாடக நடிகை ஒன்றை பார்த்து கையில் காலில் உளுந்தாவது அந்த அம்மாவை கரெக்ட் பண்ணியிருக்கணும். நான் கெட்டவன் இல்லை கேடு கெட்டவன்னு ரொமான்டிக்காக பேசுறதா நினச்சிக்கிட்டு எதையாவது கிறுக்குத்தனமாக பேசி அந்த அம்மாவோட கையில் காலில் உளுந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அந்த அம்மாவை கரெக்ட் பண்ணிடணும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நாடக நடிகையான அந்த அம்மாவை கலட்டி விட்டுறணும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ராஜராஜன் என்ன செய்யணும்னா அந்த அம்மாவை விட்டு தனக்கு எதிராகவே பேச சொல்லணும். அதாவது அந்த அம்மாவை விட்டு ராஜராஜன் ஒரு மாமன்னனை நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன், அவ ஒரு மாமா மன்னன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டான், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டான், அவன் ஒரு மனுஷனா, அவனே இவனேன்னு அந்த அம்மா ராஜராஜனை பற்றி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசணும். அவ்வளவுதான். ஓவர் நைட்டில் ராஜராஜனுக்கு ஒன் மில்லியன் பெண் ஃபாலோயர்கள்லாம் வந்துருவாங்க. சீமானுக்கு அப்படித்தானே பெண் ஃபாலோயர்லாம் உடனே இன்க்ரீஸ் ஆனாங்க. இந்த விஜய் இந்த நடிகை விஜயலட்சுமி சீமானுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கல்லுக்குள்ள ஈரம் சிப்பிக்குள்ள முத்து சிடுமூஞ்சி சீமானுக்குள்ள அடிக்குது பார் சிலு சிலுன்னு காத்துன்னு பெண்கள்லாம் சீமான ஒரு மாதிரி ஆர்வமாக கவனிக்க ஆரம்பிச்சதெல்லாம் அப்புறம்தான். இதை நான் சொல்லலை, சீமானே முந்தானேத்து மேடையை போட்டு சொன்ன விஷயம்தான். விஜயலட்சுமி என்னை பற்றி பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண் ஃபாலோயர்கள்லாம் அதிகமானாங்கன்னு அண்ணனே அவர் திருவாயை மலர்ந்து கொட்டுனதுதான். அதனால என்ன மிஸ்டர் ராஜராஜ சோழன், உங்களுக்கு சீமானோட சாமர்த்தியத்தில் பத்துல ஒரு பங்கு கூட இல்லையே. சீமான் மாடலை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சிம்பிளா வேலை முடிஞ்சிருக்கும், பல பேர்த்தோட பாவத்தை கொட்டிக்கிட்டு இருக்க தேவை இருந்திருக்காது. ஏன்னா போர்ல பெண் பணைய கைதிகளை எல்லாம் பிடிக்கும் போது அவங்கெல்லாம் அப்படி ஒரு கொடூரமான மனநிலையில இருப்பாங்க. ஏன்னா அப்போதான் ரொம்ப சமீபத்தில் தான் ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் அவங்க தங்களோட கணவனை இழந்திருப்பாங்க, தாய் தகப்பனை இழந்திருப்பாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு பல பேர்த்த இழந்திருப்பாங்க. அந்த சமயத்தில் இவங்க அவங்கள அடையிறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய கொடுமை. இந்த பாவத்தையெல்லாம் ராஜராஜன் செஞ்சிருக்க தேவையில்லை. இதையெல்லாம் தாண்டி இந்த ராஜராஜன் ராஜேந்திர சோழன் விஷயத்துல சீமான் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்னொரு பெரிய அயோக்கியத்தனம் என்னன்னா, அதாவது எதுக்கெடுத்தாலும் சீமான் ஈழத்துக்கு தான் போவாப்ல. பிரபாகரன், விடுதலை புலிகள், ஈழத்து சொந்தங்கள், ஈழத்தில் இருக்கிற என் அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, சித்தப்பன் பெரியப்பன்னு எதுக்கெடுத்தாலும் சீமான் ஈழத்துக்கு தான் போவாப்ல, பிரபாகரனை தான் தூக்கிட்டு வருவாப்ல. ஆனா ஆட்சின்னு வரும்போது மட்டும் ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி போய் ராஜராஜன் பொச்சுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்குவாப்ல. இது என்ன அயோக்கியத்தனம்ங்கிறேன். ஆக்சுவலா ஆட்சியை பத்தி பேசும்போது பிரபாகரன் ஆட்சியை தானே தமிழ்நாட்டோட திராவிட கட்சிகளின் ஆட்சியோட கம்பேர் பண்ணியிருக்கணும். அது என்ன ஆட்சின்னு வரும்போது மட்டும் ராஜராஜ சோழன் பொச்சுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறது என்ன இது அயோக்கியத்தனங்கிறேன். நியாயப்படியே ஏ இங்க நீங்க என்ன அறுபது வருஷம் ஆண்டு கழிச்சிங்க, இதே சமயத்துல தான் முப்பது வருஷம் எங்க அண்ணன் பிரபாகரன் ஈழத்துல ஆட்சி பண்ணாரு. ஈழத்தை இன்னைக்கு போய் பாருங்க எப்படி இருக்குது தெரியுமா? சிங்கப்பூர்லாம் பக்கத்திலேயே வர முடியாது, துபாய் எல்லாம் தூரம் போய் நிற்கணும். அந்த லெவலுக்கு அண்ணன் முப்பது வருஷத்துல ஈழத்தை மாத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு தானே பேசணும். அது என்ன ராஜராஜன் பொச்சுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறது என்ன அயோக்கியத்தனம் இது? கலைஞரை தமிழின விரோதி, திமுகவை தமிழ் துரோகி, காங்கிரஸை இன துரோகின்னு சொல்றதுக்கு மட்டும் ஈழம் வேணும், பிரபாகரன் வேணும். ஆனா ஆட்சியை ஒப்பிடும் போது மட்டும் ராஜராஜ சோழன் வேணுமா? என்னங்கடா ஆம குஞ்சுகளா அயோக்கியத்தனம் இது? நியாயப்படி சமகாலத்தில் இருந்த பிரபாகரனையும் சமகாலத்தில் இங்க ஆட்சி செஞ்ச கருணாநிதி மற்ற திராவிட கட்சி தலைவர்களையும் தானே ஒப்பிடணும். ஏன் பண்ணல? ஏன் பண்ணலன்னா தமிழ் ஈழத்தையும் தமிழ்நாட்டையும் திராவிட கட்சிகளோட ஆட்சியும் ஈழத்துல பிரபாகரன் பண்ண கூத்தையும் ரெண்டையும் ஒப்பிட்டா நாரி போயிடும். தமிழ்நாட்டை விட பல மடங்கு ஈழம் பின்தங்கி இருக்குது. பிரபாகரன் அந்த அளவுக்கு ஈழத்தை நாசம் பண்ணிட்டு போயிருக்கிறாப்ல. ஸோ அதெல்லாம் பேசுனா நாரிரும். அதனாலதான் அண்ணன் ராஜராஜன் பொச்சுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாப்ல. ஏன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்ன கதையை வேணும்னாலும் சொல்லலாம். ராமரா ராஜராஜன் அத்தனை பேர்த்துக்கும் அன்னைக்கு இருந்த அத்தனை மக்களுக்கும் தன்னோட சொந்த செலவுல அரண்மனை கட்டி கொடுத்தாரு. அன்னைக்கெல்லாம் ஆத்துல தண்ணி வராது, தங்க கட்டி தான் வரும் அப்படின்னு வாய்க்கு வந்தது எதை வேணும்னாலும் சொல்லலாம். ஏன்னா அதை யாராலையும் வெரிஃபை பண்ண முடியாது. ஈழத்தை கம்பேர் பண்ணா இமீடியட்டா அதை வெரிஃபை பண்ணி இமீடியட்டா அண்ணனை நார அடிச்சிருவாங்க. இதுதான் பிரபாகரன் ஈழத்துல முப்பது வருஷமா கிழிச்ச கிளி, அறுத்த அறுப்பு, புடுங்கின புடுங்கன்னு ஒரே நிமிஷத்துல எல்லாம் நார் அடிச்சிருவாங்க. அதனாலதான் அண்ணன் அப்பப்ப ராஜராஜரின் பின்புலத்தை பிடித்து கொண்டு அங்க போய் பதுங்கிக்கிறது, தேவைப்படும் போது மட்டும் பிரபாகரனை எடுக்கிறது. அதனால இந்த விஷயத்துல ஆம குஞ்சுகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, ஒண்ணு உங்க நொன்னனை பிரபாகரனை தூக்கி முழுசா குப்பையில எரிஞ்சிட்டு ராஜராஜன் தான் தமிழினத்தோட தலைவன், ராஜராஜன் தான் எங்க எல்லாத்துக்கும் முன்மாதிரி, ராஜராஜன் ஆட்சியை தான் தமிழ்நாட்டில் நாங்க திரும்ப கொண்டு வர போறோம் அப்படின்னு அரசியல் பேச சொல்ல. இல்லைன்னா ராஜராஜனை துளி கூட மதிக்காம பிரபாகரனை எல்லாத்துக்கும் கம்பேர் பண்ண சொல்ல.
ஆட்சி முறைக்கும் பிரபாகரனுடைய ஆட்சி முறையோட தான் ஒப்பிடணும். ஏன்னா உங்க நொன்னனுக்கு தேவைப்படும் போதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு பிரபாகரன் என்ன டேஸா, இல்லை உங்க உங்க நொன்னனுக்கு நினப்பு வரும் போதெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு பிரபாகரன் என்ன டேஸா? ஏன்டா அறிவு கொட்ட ஆமை குஞ்சுகளா? இந்த டேஸுங்கிற இடத்துல நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரியுதுல்ல? ஏன் இந்த விஷயத்தை இவ்வளவு ஹார்டா பேச வேண்டியது இருக்குதுன்னா, சீமானோட அரசியல்ல முன்னோக்கி போறதுன்னே ஒன்று கிடையாது. அதாவது இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை நாளைக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, அதுக்கு இன்னைக்கு இருக்கிற நம்மளோட அறிவை வச்சு யோசிச்சு அதுக்கு தீர்வு கண்டுபிடிப்போங்கிறதெல்லாம் சீமானோட அரசியல்ல கிடையவே கிடையாது. சீமான் அரசியலுங்கிறது என்னன்னா, ஆல்ரெடி இங்க எல்லாமே சரியாக தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருந்தது. இங்க பாலாறும் தேனாரும் ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தான் எல்லாமே நாசமா போச்சுங்கிறது தான். ஸோ முன்னோக்கி போறதுங்கிறதே சீமான்ட்ட கிடையாது, எல்லாமே பின்னோக்கி போறது தான். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் என்ன பண்ணாரோ அதை திரும்பவும் பண்ணுனா இங்க அத்தனை பிரச்சனையும் தீந்துரும், பாலாறும் தேனாரும் ஓட ஆரம்பிச்சிருங்கிறதா சீமானோட அரசியலை. சோ பிரபாகரனா ராஜராஜ சோழனா யார் உண்மையான முழுமையான முப்பாட்டன்? இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் தான் இருக்க முடியும், ரெண்டு பேர்லாம் இருக்க முடியாது. அதனால ஆமை குஞ்சுகள்லாம் அண்ணன்ட்ட கேட்டு சொல்லுங்க. ஏன்னா உங்க நொன்ன இஷ்டத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு பிரபாகரனும் ராஜராஜ சோழனும் என்ன ஊறுகாயா? ஏன்டா விளக்கண்ணைகளா? இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.